வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் வித்யா. குடியாத்தம் நகர தேமுதிக சார்பில் கேப்டன் அவரின் மறைவை ஒட்டி மௌன ஊர்வலம் நடைபெற்றது. குடியாத்தம் நகர தேமுதிக சார்பில் மற்றும் அனைத்து கட்சி சார்பில் கேப்டன் அவரின் மறைவை ஒட்டி மௌன அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக குடியாத்தம் நகர செயலாளர் செல்வகுமார் தலைமையில் RS சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலையில் இருந்து மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இதில் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்று புதிய பேருந்து நிலையம் அருகில் கேப்டன் அவரின் திருவுருவ படத்திற்கு தேமுதிக மாவட்ட செயலாளர் பிரதாப் மலர்களை தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு, தேமுதிக மாநில பொறியாளர் அணி அமைப்பாளர் ஸ்ரீதர், நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, திமுக, காங்கிரஸ், தமாக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டு கேப்டன் அவரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். இதில் குடியாத்தம், பேர்ணாம்பட்டு, கீவா குப்பம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தேமுதிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.